ஆமாம், Deivanai எங்கள் பேச்சாளர் குழுவில் இருக்கக்கூடிய பிள்ளை, நல்ல பேச்சாளர். சொல்லுப்பா, அங்கப்பா.
இத்தனை நாட்களாக தமிழை கற்றுக் கொடுத்தவர் இன்று எங்களுக்கு உள் வலிமை என்றால் என்னவென்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்ற பத்மஸ்ரீ நடுவரையா அவர்களே, பேச்சாளர் பெருமக்களே, அயல் நாடுகளிலே இருந்தாலும் கூட இன்னமும் கோட்டை கதவோடும் ஜன்னல்களோடும் மிக பிரம்மாண்டமாக ஒரு மேடை அமைத்து பாரம்பரியத்தை தேடி வந்திருக்கக்கூடிய மணமக்களே,
ஹாய் ஹாய் ஹாய்.
திருமண அவையை தமிழ் அவையாக மாற்றி இருக்கக்கூடிய சொந்தங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்கள். நடுவர் அவர்களே, சேஷாத்ரி அண்ணா ரொம்ப அநியாயமா பேசியிருக்காரு.
அவர் வேலையே இதாம்மா.
என்னால தாங்கவே முடியல,
ஹாய்.
கொதிச்சு போயிருக்கேன் நடுவரே.
ஆ,
அந்த பொண்ணு என்ன சொல்லுச்சு, அவங்க ரெண்டு பேருக்கும் வயசாயிட்டாங்கன்னு ஒரு உண்மையை சொல்லுச்சு. இது ஒரு தப்பா?
தப்பா?
இது ஒரு தப்பா? உண்மை கசக்கும், நான் ஒத்துக்கிறேன், அதுக்காக வந்து இப்படியா பேசுறது. ஆனா அவர் சொல்லும் போது ஒண்ணு சொன்னாரு பாத்தீங்களா, நவையில இருக்கவங்க எல்லாரும் பெரும்பாலும் 45 பிளஸ்ஸா. இவருக்கு வயசாயிடுச்சுன்னு சொன்னா இவருக்கு கசக்கும். ஆனா அதே இது இவருக்கு வந்து அது ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்து அது தக்காளி சட்னி.
ஆ ஆ
மாப்பிள்ளை மண்டியிட்டு மோதிரம் போடுறது இதுதான் சமத்துவ கல்யாணமா, அவன் குனிஞ்சு போயிட்டானே அப்படின்னு கேக்குறாரு.
ஆ.
இன்ஸ்டாகிராம் சோசியல் மீடியா எல்லாம் பாக்குறதே இல்லை போல அவர். இன்னைக்கு ஒரு வீடியோ ரொம்ப வைரல் ஆயிட்டே இருக்கு. பொண்ணு வந்து பாரம்பரியமா மாப்பிள்ளை காலில் விழுந்து வணங்குச்சு ஒரு கல்யாணத்துல. உடனே அந்த பையன் என்ன நினைச்சான் தெரியல, டமால்னு விழுந்து பொண்ணு காலில் வணங்கிட்டான்.
ஓ ஓ
இத சமத்துவ கல்யாணம்னு அவர் ஒத்துப்பார்ல. ஆனாலும் ரொம்ப அவர் சொன்னதுலயே ரொம்ப அநியாயமான ஒண்ணு என்ன தெரியுமா, அந்த தம்பியும் கூட சொன்னாங்க, அண்ணாமலையும் கூட சொன்னார், அந்த காலத்துல எல்லாம் சிம்பிள் வெட்டிங் இருந்தது, இந்த காலத்துல ஆடம்பரமான வெட்டிங் இருக்கு, லோன் வாங்கி கல்யாணம் பண்றாங்க. இருக்கிறவங்க அத்தனை பேரும் சொல்லுங்க, பொண்ணு பிறந்துட்டாலே பொண்ணுக்கு சீர் செய்யணும் சீர் செய்யணும்னு சொல்லி 20 வருஷம் 30 வருஷமா பொண்ணுக்கு சீர் சேர்த்த குடும்பங்கள் எத்தனை தெரியுமா?
ம்.
தங்கமும் வெள்ளியும் வாங்கி வச்சு அந்த வெள்ளியை வைக்கிறதுக்கு லாக்கரை பிடிச்சி வெள்ளி காசை விட லாக்கர் காசு ஜாஸ்தியா போனதுதான் அதிகம்.
அடேப்பா அடேப்பா. ஆ.
இன்னைக்கு அத்தனையும் மாறி போச்சு.
ரெண்டு குடும்பங்கள் சம்பந்தம் பேசுதுன்னா, சம்மந்தம் பண்றாங்க அப்படின்னா, ஒரு காலத்துல பொண்ணு என்ன செய்யும், நல்லா சமைக்குமா அப்படி கேட்பாங்க. அடுத்து பொண்ணுக்கு என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்பாங்க. எவ்வளோ, எத்தனை நகை, இதெல்லாம் கேட்டது உண்டு இல்ல. ஆனா அந்த காலத்துல எல்லாம் வெறும் பணமும் பொருளும் மாறுகின்ற இடமாக திருமணம் இருந்தது. இன்றைக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆனந்தமும் பரிமாறுகின்ற இரு மனங்களும் பரிமாறுகின்ற இடமாக திருமணங்கள் இருக்கின்றது என்றால் இன்றைய திருமணங்கள் தான் மகிழ்ச்சியை தருகின்றது என்று நாங்கள் சொல்லுகின்றோம்.
ஓ ஓ ஆ.
இதெல்லாம் இப்படி எல்லாம் சொன்னா அங்க ஒருத்தர் கேரளா ஸ்டைல் வெட்டிங் பத்தி பேசிட்டு இருந்திருக்கார். பாவம் தம்பி கேரளா பார்டர்ல வாழ்ந்துட்டு இருக்கார்.
ம்
கேரளா பார்டர்ல கேரளா ஸ்டைல்ல தான் வெட்டிங் செய்வாங்க தம்பி. ஆனா இங்க அப்படி கிடையாது. சேஷாத்ரி அண்ணா ஒண்ணு சொன்னதுல எனக்கு ரொம்ப கோபம் என்னன்னா, எப்படி இந்த பஃபேல வந்து ஒரு குச்சி வச்சு இது இந்த சாப்பாடு இது இந்த சாப்பாடுன்னு சொல்ற மாதிரி பொண்ணுக்கும் அம்மாவுக்கும் ஆயாவுக்கும் குச்சி வச்சு இது யார் யாருன்னு சொல்லணும்.
ம் ம்
பொண்ணு பெண் குலத்தை தெய்வத்தோடு ஒப்பிட்டார்கள். பெண் குலத்தை சாப்பாடோடு ஒப்பிட்ட ஒரே ஒரு மனிதரை நான் இங்கேதான் பார்க்கிறேன்.
ம்
அந்த காலத்துல எல்லாம் பொண்ணுங்க மாற்றுத்திறனாளியா இருந்தா கூட ஏதோ ஒரு திறமை இருக்கும். இன்னைக்கு பெண்ணுக்கு எந்த திறமையும் இல்லைன்னு எப்படி அவர் சொல்லலாம்?
அதானே.
படிச்சுட்டு சம்பாதிச்சுட்டு வீட்டையும் பார்த்து வெளியும் பார்த்து கெரியரையும் பார்த்து குடும்பத்தையும் பார்த்து அத்தனையும் பார்த்து இன்று பெண்கள் நிற்கின்றார்கள் என்றால், ஆண் செய்கின்ற வேலையையும் சேர்த்து பெண் செய்கின்றாள் என்றால் சும்மா இருந்தாலே இப்படித்தான் யோசிக்க செய்யும்.
ம்
கொஞ்சம் வீட்டுல போய் வேலை செய்யுங்க, அப்பயாவது மூளை சுறுசுறுப்பா இருக்கும். நடுவர் அவர்களே, இப்ப நிறைய புரட்சி திருமணங்கள் நடக்கின்றன.
ம் ம்
திருமணம் அந்த காலத்துல எப்படி இருக்கும்? அட ரெண்டு வாழைப்பழம் வைக்கிற இடத்துல ஒரு வாழைப்பழத்தை வச்சுட்டியே, வெத்தலை பாக்கு வைக்கிறியா, இதுக்கெல்லாம் சண்டை வரும்.
ஆய்
ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. ரெண்டு சடங்குகள் இருக்கு, ரெண்டு சம்பிரதாயங்கள் இருக்கு. ஆனா பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் புடிச்சு போச்சு, சரி எங்க இதுல இருந்து இந்த சம்பிரதாயம் பண்ணுங்க, உங்க இதுல இருந்து அந்த சடங்கு பண்ணுங்கன்னு சொல்லி இரு மனங்கள் இணைகின்ற இடம் மட்டுமல்ல, பல மனங்கள் திறக்கின்ற இடமாகவும் கூட இன்று திருமணங்கள் இருக்கு.
ஆய் ஆ.
சில கல்யாணத்துல ஃபர்ஸ்ட் மோதிரம் மாத்துறாங்க, அடுத்து தாலி கட்டுறாங்க, ரெண்டு மதங்களும் கூட இணைகின்றன.
அடே அப்பா, எவ்வளோ பெரிய விஷயம். ஆ.
சரி, திருமண நிகழ்வுன்னு எடுத்துட்டு எல்லா விதமான கொண்டாட்டங்களும் இருக்கு. ரிசப்ஷன்ல விதவிதமா சாப்பாடு வச்சு உலகத்துல இருக்கிற எல்லா சாப்பாடையும் கொண்டு வந்து வச்சு என்ன வேணுமோ சாப்பிடுங்கன்றாங்க. கல்யாணத்தப்ப பாரம்பரிய முறையில இலை போட்டு சாப்பாடு வைக்கிறாங்க. மெஹந்தி இருக்கு, சங்கீத் இருக்கு, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமா மகிழ்ச்சியா இருப்பது இன்றைய திருமணங்கள் தானே. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, இவ்வளவு கிராண்டா எனக்கு வெட்டிங் வேண்டாம், சிம்பிளா ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொன்னாலும் கூட அதுக்கும் இன்னைக்கு பெற்றோர்கள் சம்மதிக்கிறார்கள். ஏன்னா அடுத்து வாழ போறது அவங்க ரெண்டு பேரும் தான். திருமணம் என்பது வாழ்க்கையின் நுழைவாயில். அந்த நுழைவாயில் எப்படி இருக்க வேண்டும் என்று அவர்களே தேர்ந்தெடுக்கட்டும் என்று ஒரு காலத்துல சொந்த பந்தங்கள் பிரதானமாக இருந்தது திருமணத்திலே. இன்றைக்கு மணமக்களும் மணமக்களின் குடும்பத்தினரும் பிரதானமாக இருப்பது இன்றைய திருமணங்களில் தானே.
சேஷாத்திரி அண்ணாக்கு என்ன கடுப்புன்னு தெரியல, அவர் கல்யாணத்துல போட்டோ எடுக்கலையா இல்லையான்னு தெரியல, போட்டோகிராஃபர்ஸ் இப்படி திட்டிருக்காங்க.
ஆமா.
ஒரு காலத்துல எல்லாம் கல்யாண வீட்டுக்கு வந்தா ஒரு கோஷ்டி சண்டை போடுறதுக்குன்னே வருவாங்க, உருன்னே இருப்பாங்க.
ஆ.
அவங்களும் சந்தோஷமா இருக்க மாட்டாங்க, அடுத்தவங்களையும் சந்தோஷமா இருக்க விட மாட்டாங்க.
ஏப்பா?
ஏதாவது ஒண்ணு பழைய குத்தம் பழைய பகை ஏதாவது ஒண்ணு வச்சுட்டு வருவாங்க.
ஆ.
ஆனா இன்னைக்கு வரவங்க எல்லாரும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா 4 பேர் சுத்தி சுத்தி வளைச்சு வளைச்சு போட்டோ எடுத்துக்கிட்டே இருக்காங்க. பத்தாததுக்கு ஒரு ட்ரோன் வேற பறக்குது, ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. அதனால சிரிச்சுக்கிட்டே போஸ் கொடுத்து எல்லாரும் சந்தோஷமா வீட்டுக்கு போய் சேர்றாங்க.
ம்.
இப்ப போட்டோகிராஃபில இப்படி ஒரு நன்மை இருக்குன்னு பாவம் சேஷாத்ரி அண்ணாக்கு தெரியல.
ம்.
போட்டோ ஷூட்ஸ் முன்னாடி ஒரு போட்டோ ஷூட்ஸ் அப்புறம் ஒரு போட்டோ ஷூட்னு சொல்லி அவர் அதை ரொம்ப கொச்சைப்படுத்தி சொன்னார். போட்டோ ஷூட்ஸ் ஒரு காலத்துல கதாநாயகன் கதாநாயகின்றது படத்திற்கு மட்டும்தான் இருந்தது. மாத்தி என் வாழ்க்கையில நான் தான் ஹீரோ ஹீரோயின்னு சொல்லி நமக்கு முக்கியத்துவம் கொடுத்தது இந்த இன்றைய திருமணங்கள் தானே.
அம்மா அம்மா, கொஞ்சம் தள்ளின்ற தள்ளின்ற, டேய் ஏம்மா கொஞ்சம் தள்ளின்ற, டேய் இதை மிதிக்காத. சரி. ஆ.
நடுவர் அவர்களே, அவர் பெண்களை பத்தி இதுவா சொன்னாரு. ஆனா நல்லா யோசித்து பாருங்க, அந்த காலத்துல பெண்கள் இருந்தப்போ எப்படி திருமணம் நடந்தது? மாப்பிள்ளையை பார்த்திருக்க கூட மாட்டாங்க.
ஆ.
பெரிய கனவோடு திருமணத்திற்குள்ளே பெண் நுழைவார். ஆனா தாலி கட்ட உட்கார போகும்போதுதான் ஓரக்கண்ணால யார் மாப்பிள்ளைன்னு பாக்குறது.
அடேப்பா,
கட்டபொம்மன் சிவாஜி கணேசன் மாதிரி இருப்பாருன்னு பார்த்தா முதல் மரியாதை சிவாஜி கணேசன் மாதிரி பக்கத்துல உட்காரு.
சீதையே அப்படிதான் பார்த்தாளாம்.
அவங்க மேல் மாடத்திலே பார்த்துட்டாங்க.
முதல்ல பார்த்தாலும் கல்யாண மேடையில ஓரக்கண்ணால பார்த்தாளாம். கைவளை திருத்துவு கண்ணில் நோக்கினாள்.
நோக்கி அங்க ராமன் இருந்தாரு, இங்க முதல் மரியாதை சிவாஜி கணேசன் மாதிரி ஒருத்தர் வந்து உட்கார்ந்து இருக்கார்.
ஆ. ஓ.
எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களுடைய கதையிலே வரும், ஒரு பெண் ரொம்ப ஆசையோட எல்லா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு போய் மண்டபத்துல இருப்பா. ஓரமா ஒளிஞ்சு நின்னு ஜன்னல் வழியா மாப்பிள்ளைய பாப்பாரு. மாப்பிள்ளை தலையில விழுந்த அந்த பூவை தட்டி விடும் போதுதான் மாப்பிள்ளைக்கு வயசு ஏகப்பட்டது இருக்கும்னு பெண்ணுக்கு தெரியும். அவ ஓடி போய் ஒரு தூண் பின்னாடி ஒளிஞ்சுப்பான்னு சொல்லி ஜெயமோகன் கதையை முடிப்பார்.
ஓ. ஆ.
இப்ப மாப்பிள்ளை கூட ட்ரெண்டில் இல்லாத அந்த காலத்து கல்யாணம் சுகமா, இல்ல தனக்கு பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளை தனக்கு பிடிச்ச மாதிரி சாரி பிளவுஸ் எல்லாம் தனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கக்கூடிய இந்த காலத்து திருமணங்கள் மகிழ்ச்சியை தருகின்றன.
ம்.
முதல்ல இன்னைக்கு மீட் பண்றாங்க, அதுக்கப்புறம் பேசி பாக்குறாங்க, பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, பிடிக்கலன்னா ஃப்ரெண்ட்ஸாவே இருந்துடுறாங்க.
ஹாய். ஹாய்.
கல்யாணம்னு ஒண்ணு முடிவாயிடுச்சுன்னா ஜிம்முக்கு போறாங்க, வெயிட்டை குறைக்கிறாங்க, விதவிதமா போட்டோ எடுத்துக்கிறாங்க. கல்யாணம் முடிஞ்ச கையோடய புது வீட்டுக்கு போய் பால் காய்ச்சி புது குடுத்தனத்தை தொடங்குறாங்க.
ம்
இப்ப எல்லாமே எல்லாருக்கும் சந்தோஷமாகத்தானே இருக்கின்றது.
ம்
எனவே நடுவரை அந்த திருமண நிகழ்வுகள் கூட பாருங்க, நிச்சயதார்த்தத்தப்ப மோதிரம் மாத்திக்கிறாங்க. மாப்பிள்ளையோட மோதிரத்துல பொண்ணோட பேர் இருக்கு, பொண்ணோட மோதிரத்துல மாப்பிள்ளையோட பேர் இருக்கு.
அன்னைக்கு அப்படி இல்லையோ?
அன்னைக்கு மாப்பிள்ளையே ட்ரெண்ட்ல இல்ல, அப்புறம் பேரை போட முடியுமா நடுவரை? இன்விடேஷனை பத்தி நிறைய சொன்னாங்க, இன்வைட்டும் நிறைய அனுப்புறாங்க. இன்விடேஷன்ல ஒரு புரட்சி வந்திருக்கு. அந்த அழைப்பிதழுக்குள்ள விதைகளை வச்சு கொடுக்குறாங்க. இன்விடேஷன் அப்படியே நட்டு வச்சா அது ஒரு மரமா வளருது. பார்த்தோன்னு தூக்கி போடுறதை விட்டுட்டு அது ஒரு மரமா வளரக்கூடிய சீட் இன்விடேஷன்ஸ் இருப்பது இந்த காலத்துலதான். இன்னும் சொல்லணும்னா அந்த ஆணும் பெண்ணும் சரி நிகர் சமானமாக நடத்துவது இன்றைய திருமணங்களில் தான். உடம்போடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு என்று வள்ளுவர் சொன்னார். இந்த உடம்புக்கும் உயிருக்கும் என்ன நட்பு இருக்கின்றதோ அது போலத்தான் அவளுக்கும் எனக்குமான நட்பு என்று வள்ளுவர் சொன்னதை போல இன்று மணமகளுக்கும் மணமகளுக்குமாக ஒரு நட்பு இருக்கின்றது. அந்த நட்பின் காரணமாக இன்றைய திருமணங்கள் தான் மாபெரும் மகிழ்ச்சியை தருகின்றன. அன்றைய திருமணங்கள் வெறும் சடங்குகளும் சம்பிரதாயங்களுமாக இருந்தது. இன்றைய திருமணங்கள் சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாக இருக்கின்றது என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்னைக்கு வெறும் சடங்கும் சம்பிரதாயமும், இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு குதூகலம். பொண்ணு மட்டும் அலங்காரம் பண்றது இல்லை, அவங்க அம்மாவும் அலங்காரம் பண்ணுது, அவங்க பாட்டியும் அலங்காரம் பண்றாங்க. ஆனால் சொன்ன மாதிரி யாரு பொண்ணுன்னு தெரியல, யாரு அம்மான்னு தெரியல. ரொம்ப அலங்காரமான காட்சிகள் இப்போ தாயா இருக்கு. அது சமத்துவம், அது ஒரு இன்னொரு ஒரு விசேஷம். அதில் ரொம்ப அருமையாக பேசியிருக்காங்க.